Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரும்பு சத்து, புரத சத்து, அதே சமயம் பார்த்திங்கன்னா நார் சத்தும் நமக்கு ஒரே ஒரு சத்துருண்டையில் கிடைக்கணும்னா இந்த மாதிரி சத்துருண்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணாமல் கெட்டு போகாமல் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா கம்பு வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. கம்ம கம்மி கம்மியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணோன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லெவலில் யூஸ் பண்ணிக்கோங்க. கம்பு வந்து இரநூறு கிராம் அளவு எடுத்துகிட்டு நல்லா வந்து இந்த கம்பு வந்து பொரி வர அளவுக்கு, நார்மலாக வந்து கம்பு வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் பொரிஞ்சு வரும், அந்த மாதிரி அளவுக்கு நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. கம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இரும்பு சத்தும் புரத சத்தும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே சமயம் நார் சத்தும் இதில் இருக்குது. இந்த கம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அந்த பொரிஞ்சு வருது பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சோளம் வந்து ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அந்த சோளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதே அந்த கம்பு வறுத்தோம் பார்த்திங்களா, அதே அளவு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா வந்து ஒரு வெடிப்பு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. சோளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு கம்பில் இருந்த மாதிரியே இரும்பு சத்தும் புரத சத்தும் நார் சத்தும் அதிகமாகவே இருக்குது. இதையும் நல்லா வந்து நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இது வறுக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு, அதே சமயம் வெடிப்பு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சேம் கம்பில் பண்ண மாதிரியே இதையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எள்ளு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு எள்ளு எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு சத்துருண்டை, அதாவது இந்த பொருள் யூஸ் பண்ணாமல் நீங்கள் வேறு ஏதாவது சத்துருண்டை செஞ்சாலும் எள்ளு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எள்ளையும் பார்த்தீங்கன்னா அதே சமயம் நம்ம கம்பு வந்து வெடிப்பு வந்தது பார்த்திங்களா, அதே மாதிரி வெடிப்பு வர அளவுக்கு எள்ளையும் நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு நம்ம சேர்த்து நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எண்ணெய் வந்து தேவைப்படாது. இந்த எள்ளில் இருக்க எண்ணெயே வந்து நமக்கு அதில் கண்ட்ரோல் பண்ணிக்கும். நல்லா வெடிப்பு வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையே எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை எடுத்திருந்தாலும் கொஞ்சம் ஆறி இருக்கும், அதனால வந்து கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வேர்க்கடலை சேர்க்கறதுனால நம்ம முந்திரி வந்து நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து நான் அதே சேம் கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு நல்லா நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து நல்லா உருகுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவு உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கேழ்வரகு மாவு வந்து இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அப்படி கேழ்வரகு மாவு இல்லைன்னா, மாவு இல்லை எங்ககிட்ட வந்து கேழ்வரகு தான் இருக்குன்னா நீங்கள் கேழ்வரகு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கம்பெல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் வந்து வறுத்து நீங்கள் வந்து பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கேழ்வரகு மாவு தான் இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த மாவோட சேர்த்து நம்ம வந்து அப்படியே வந்து மற்ற பொருள்லாம் அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், பச்சை வாசனை ஸ்மெல் வரும். அதனால் வந்து நெய் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டோம்னா அதோட பச்சை வாசனை நல்லா போயிடும். அதனால் வந்து இதை வந்து நெய் போட்டு நல்லா வந்து செவக்க நல்லா வறுத்துக்கோங்க இந்த கேழ்வரகு மாவை.
நெக்ஸ்ட்டு இந்த நெய் போட்டு வறுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திரி திரியாக வரும் நமக்கு. இந்த ரவுண்ட் ரவுண்டாக கெட்டி கெட்டியாக வரும். அந்த மாதிரி வரும்போது இந்த கரண்டியை வச்சுட்டு அடிப்பக்கமாக பிடிச்சி நல்லா வந்து தேய்ச்சி தேய்ச்சி நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி பண்ணி நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த வந்து நீங்கள் வந்து கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது நல்லா வந்து உதிரி உதிரியாக வரணும். அந்த லெவலுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ கரண்டியில் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்த லெவலுக்கு வரணும். இதையும் ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வந்து இல்லை பிளேட்லேயே இதை மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, எல்லா பொருளையும் ஒரே பாத்திரத்தில் வந்து ஆட் பண்ணி இதை வந்து நல்லா வந்து ஆற விட்டுருங்க. எதனால் இது மாதிரி ஆட் பண்ணுறோன்னா நம்ம வந்து பாதி பாதி லெவலாக வந்து அரைக்க போகிறோம். ஃபுல்லாக வந்து மிக்சியில் ஆட் பண்ண முடியாது, மாவு வந்து அதிகமாக வரும். அதனால் வந்து இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். அதனால தான் ஃபுல்லாக வந்து போட்டுட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும் நம்ம பண்ணுறதுக்கு. இது அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதுலேருந்து ஒரு ஒரு கைப்பிடியை உங்களுக்கு அளவு வந்து பார்த்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அதை வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மீதி இருக்கிறதையும் அரைச்சிட்டு இதே மாதிரி மாற்றிக்கோங்க. நம்ம எள்ளையும் சேர்த்து அரைக்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக மாற்றிருங்க. உங்களுக்கு இது மாதிரி இருக்கிறது பிடிக்கலன்னா உங்களுக்கு வந்து தனியாக எள்ளை கூட தனியாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அளவு வந்து நம்ம கம்பு எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவு வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் பாகு வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மல் வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பாகு மாதிரி காய்ச்சிட்டு வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பாகு வெல்லம்னா அந்த மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இது வந்து நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கும். அந்த லெவல் வந்தால் போதும். நெக்ஸ்ட் வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த வெல்லம் வந்து பாகு மாதிரி ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு இருந்தாலே போதும், அந்த லெவலில் இருந்தாலே போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாதி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி பாதியை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மாவு வந்து கட்டி கட்டியாக நிற்காமல் அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நல்லா பரவி இருக்கும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு கப்பு ஆட் பண்ணாலே போதும். நீங்கள் மூணு கப்பு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா கொதிக்க விடணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து நாள் வச்சு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளே சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால் வந்து ரெண்டு கப்பு வந்து விட்டாலே போதும். நம்ம யூஸ் பண்ணியிருக்க ரெசிபிஸ் லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கப்பு வந்து தண்ணி விட்டாலே போதும். நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக வைங்க. ஒரு எட்டு நிமிஷம், ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் மாதிரி இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சுட்டு திரும்பவும் இதை நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு மூணு வாட்டி பண்ணணும். நம்ம கொதி வந்துட்டு நம்ம மூடி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
மூடி போடுற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை நிமிஷம் அரை நிமிஷம் மூடி போடுங்க. அந்த லெவலில் மூடி போட்டாலே போதும். அதே மாதிரி மூடி போட்டு எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரப்பசை வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். எவ்வளோ எவ்வளோ ஈரப்பசை நமக்கு குறையுதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிறுதானியம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா வெந்திருக்கும். நார்மலாக கம்பும் சோளமும் வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கம்பு கூழ் குடிப்பாங்க, அப்படின்னா கம்பு சோறு கூட பொங்கி சாப்பிடுவாங்க. அதே சமயம் சோள சோறு கூட பொங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி நம்ம சத்துருண்டை செய்யும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வச்சு செய்யணும். அப்போ தான் வந்து வேகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நார்மலாக ஃபேன் காற்றுலேயே நல்லா வந்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் வேர்க்கடலை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் நூறு கிராம் மட்டும் நம்ம அதில் ஆட் பண்ணால் போதும். ஐம்பது கிராம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பாதி அளவு வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேர்க்கடலை ஆட் பண்ணி நம்ம வந்து செஞ்சுருக்கோம். உங்களுக்கு முந்திரி பருப்பு தான் வேணும்னா இந்த லாஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நெய்யில் வறுத்து ஆட் பண்ணாமல் நார்மலாக நீங்கள் வறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் எப்பவும் போல் நம்ம சத்துருண்டை பிடிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த சத்துருண்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்து நாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் மூடி போட்டு வச்சிருந்தாலே போதும், கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.